அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி.
அனைவருக்கும் வணக்கம். சீமானோடு இணையப் போகும் விஜய், சீமானுக்கு தூதுவிட்ட விஜயின் வியூக வகுப்பாளர்கள், விருந்துக்கு அழைத்த சீமான் திரும்பி பார்ப்பாரா விஜய் என்று கடந்த ஒரு வார காலமாக சமூக வலைதளங்களில், பல்வேறு ஊடகங்களில், அதேபோல் பல்வேறு பொது மீடியாக்களில் நாம் தமிழர் கட்சியும் தாவேக்காவும் கூட்டணிக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட போகிறாங்க, விஜய் சீமானுடைய அழைப்புக்காக காத்திருக்காரு, அதே போல் வந்து வியூக வகுப்பாளர் வச்சு பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு, சீமானும் பேசுவதற்கு தயாராகிட்டாரு அப்படின்னு பல்வேறு செய்திகள் வருது. இன்னொரு பக்கம் திமுகவை பொது எதிரியாக வச்சு சீமான் அதிமுகவோட கூட்டணி வைப்பிற்கான அச்சாரத்தை போட்டிருக்காரு, அதிமுகவும் சீமானும் இணைவதற்கான வாய்ப்பு இருக்கு, அதிமுகவும் நாம் தமிழ் கட்சியும் கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இன்னொரு பக்கம் செய்தி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பாஜகவுடைய முதலமைச்சர் வேட்பாளராகவே சீமான் அவர்களை அறிவிப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லியிருக்காங்க. இந்த செய்தியுடைய உண்மைத்தன்மை என்ன, நாம் தமிழ் கட்சியுடைய கூட்டணி நிலைப்பாடு என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் கட்சி என்ன முடிவெடுக்க போகுது, விஜய் என்னென்ன முடிவெடுக்க போறாரு அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
தமிழ்நாட்டு அரசியலில் சட்டமன்ற தேர்தல் வர துவங்கிட்டாலே இந்த மாதிரியான செய்திகள் நம்ம காதில் வைக்கும். கிட்டத்தட்ட பிரேக்கிங் மாதிரி போவாங்க, அப்புறம் ரகசிய செய்திகள் போடுவாங்க, கிசுகிசுகள் போடுவாங்க. இந்த கட்சி தலைவர் அந்த கட்சி தலைவரை ஈசிஆரில் சந்தித்தாராம் அப்படின்னு இவங்களாவே போடுவாங்க. அந்த கட்சி தலைவரே செய்தியை பார்த்தா ஓ நான் இந்த கட்சி கூட கூட்டணி வைக்க போறேனா அப்படின்னு தெரிந்து கொள்ற அளவுக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல ஊடகங்கள் பரபரக்கும். இப்போ ஒரு வருஷம் இருக்கு, ஊடகங்கள் பரபரக்க ஆரம்பித்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சி ஒரு நிலைப்பாடு எடுத்தது. தமிழக வெற்றி கழகம் க மாநாட்டுக்கு முன்னாடி வரைக்கும் விஜய் அவர்களுடைய அந்த அரசியல் கொள்கை என்னவா இருக்க போது, விஜய் வந்து என்ன மாதிரி தன்னுடைய கொள்கையில் எடுத்து வைக்க போறாரு அப்படிங்கிறதுக்கு தெரியறதுக்கெல்லாம் முன்னாடி விஜய் ஒரு தமிழனாக தமிழக வெற்றி கழகம்னு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு புகழின் உச்சத்திலிருந்து தன்னுடைய திரை பயணத்தினுடைய பீக்கிலிருந்து கட்சி துவங்குறாரு. அதனால ஒரு எழுதப்படாத ஒரு வெள்ளை தாளா இருக்காரு.
அதனால் அவர்களோட கூட்டணி வச்சா கூட தப்பு இல்லைங்கிற அளவுக்கு தான் நாம் தமிழ் கட்சியுடைய நிலைப்பாடு இருந்தது. ஆனால் விஜய் கொள்கையை அறிவித்த பிறகு அண்ணன் சீமான் அவர்கள் கடுமையான விமர்சனங்களை வைக்க தொடங்கினா, குறிப்பா பெரியார் விவகாரத்தில் திராவிடமும் தமிழ் தேசியம் தன்னுடைய இரு கண்கள் என்று சொன்ன விடயத்துல அண்ணன் சீமான் தன்னுடைய எதிர்வினை ஆட்டினார். இந்த எதிர்வினையை தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் எதிர்பார்க்காம இருந்ததாகவும், சீமானண்ணன் விமர்சனம் செய்து என்னால் தாங்கிக் கொள்ள முடியல, I am shocked அப்படின்னு விஜய் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அப்போ அதோட அந்த விமர்சனத்தோட அண்ணன் சீமான் நின்றுட்டாரு. இப்போ கடந்த மூன்று நான்கு காலம் காலமாக விஜய் அவர்கள் குறித்து பத்திரிகையாளர் சந்திப்பில், ஊடகங்களை சந்திப்பில் பேசும்போதெல்லாம் அண்ணன் சீமான் வந்து பாசிட்டிவாக தான் சொல்லியிருந்தார். என்னன்னா, இப்போ ஒய்பிரிவு பாதுகாப்பு விஜய்க்கு கொடுத்துருக்காங்கன்னும் போது இப்போ எங்களை போல மக்கள் மக்களோட மக்களாக அவங்க போக முடியாது. ஏன்னா ஒரு உச்ச நடிகர், ஒரு புகழ்பெற்ற நடிகர், அப்போ அவருக்கு பாதுகாப்பு தேவைப்படுது தான். எல்லா எல்லாரும் அதை விமர்சனம் செய்த போது அண்ணன் சீமான் அவர்கள் அதை கடந்து போனார். அதே போல் நோன்பு விவகாரத்தில் விஜய் அவர்கள் போயிட்டு வந்ததை விமர்சனத்துக்கு எல்லாரும் பேசணும். ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் அதை பாசிட்டிவாக கொண்டு போனார். அவர் போயிட்டு வந்திருக்காரு, இதில் என்ன விமர்சிக்கிறதுக்கு என்ன இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லையே அப்படின்னு சொல்லி அவருக்கு தோணிருக்கு போயிருக்காரு. எனக்கு தோணல போகல. நான் வந்து எனக்கும் இஸ்லாமிய நண்பர்கள் இருக்காங்க, உறவினர் இருக்காங்க. வருஷம் வருஷம் வீட்டுக்கு ரம்ஜான் நாட்களில் வந்து பிரியாணி கொடுத்து விடுவாங்க, நோன்பு கஞ்சி கொடுத்துடுவாங்க. நான் கலந்துக்கிறதுல அவர் கலந்துக்கிறாரு, அது அவருடைய தனிப்பட்ட விவகாரம் அப்படின்னு கடந்து போனார். இப்போது கூட விஜய் வந்து இந்த மாதிரி படங்களை நடிப்பதை வந்து குறிப்பிட்டு அண்ணாமலை ஒரு விமர்சனம் வச்சிருந்தார். படத்தில் சரி நான் நடிகை கூட ஆடுறவங்களை, இடுப்பை கிள்றவங்களை, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய ஒருத்தரை வந்து எங்களை பற்றி விமர்சனம் பண்ணலாமா, எங்களை விமர்சனம் பண்ணுற எதுக்கு வந்து தமிழக வெற்றிகளும் போராட்ட களத்துக்கு வரல அப்படின்னு சொல்லி அவருடைய திரை வாழ்க்கை குறித்து கடுமையான விமர்சனம் அண்ணாமலை வச்சிருந்தார். இந்த கேள்வி அண்ணன் சீமான்ட்ட கேட்கும்போது அண்ணன் சீமான் சொன்னது வந்து, அவர் ஒரு தொழில் செய்கிறாரு, திரைத்துறை சார்ந்த தொழில் இருக்காரு, அந்த தொழிலில் அவர் நடிக்கிறார், அவ்வளோதான், அதை விமர்சிக்கிறதுக்கு என்ன ஒன்றும் இல்லை. அவ அண்ணாமலையோட விமர்சனம் பண்ணிருக்காரு, அது அண்ணாமலை விமர்சனம், அதுக்கு நான் பதில் சொ அண்ணாமலை விமர்சனத்துக்கும் பதில் சொல்லுவேன் போல. விஜய் அவர்களுடைய இந்த மாதிரி விஜயை கிண்டல் பண்ணி பேசுறதுக்கும் வந்து அவருடைய தொழில் தான், இதை தப்பாக பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் அதையும் விஜய் அவர்களுக்கு பாசிட்டிவாக தான் கொண்டு போனார். அப்போ விஜய் அவர்கள் மீது தனிப்பட்ட முறையில் அண்ணன் சீமான் அவர்களுக்கு எந்த பகையும் இல்லை, தனிப்பட்ட முறையில் விஜய் மீது எந்த விதமான வெறுப்போ வன்மமோ காழ்ப்புணர்ச்சியோ கிடையாது, கொள்கை ரீதியான முரண் மட்டுமே இருக்கிறது அப் என்பதை இந்த சமீப காலத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்த விஜய் குறித்த கேள்விகளுக்கு அண்ணன் சீமான் சொன்ன பதில்களிலிருந்தே புரிந்து கொள்ள முடியும். இது விஜய் தரப்புக்கு ஒருவேளை பாசிட்டிவாக தெரிந்திருக்கலாம். ஆனா ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் விஜய் விஜய் கட்சியை சார்ந்த முக்கிய பொறுப்பாளர்கள் ஒரு சந்தனகிருஷ்ணன் யாரோ ஒருத்தர், அவரை தவிர அந்த கொள்கை பொறுப்புச் செயலாளர் ரெண்டு மூணு பேர் விமர்சனம் பண்ணாங்க. முக்கிய பொறுப்பாளர்கள் யாரும் நாம் தமிழர் கட்சி குறித்தோ அண்ணன் சீமான் குறித்தோ கடும் விமர்சனங்களை வைக்கல. ஆனா கட்சியால் அறிவிக்கப்பட்ட கொள்கை பொறுப்பு செயலாளர்கள், துணை பொறுப்பு இந்த செயலாளர்கள் இவங்கெல்லாம் விமர்சனம் வச்சாங்க. சமூக வலைதளங்களில் கடுமையான விமர்சனங்களை தவெக கட்சியினர் நாம் தமிழர் கட்சி குறித்தும் நாம் தமிழர் கட்சி தவெக குறித்து வச்சாலும் கூட அபிஷியலான பொறுப்பாளர்களோ முக்கிய பொறுப்பாளர்களோ யாரும் நாம் தமிழ் கட்சி குறித்து பேசலை, அண்ணன் சீமான் குறித்தும் பேசலை. ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் கூட விஜய் அவர்கள் வந்து அந்த சீமா சீமானோருடைய விமர்சனத்துக்கு எந்த பதிலும் சொல்ல வேண்டாம், அதை அமைதியாக கடந்து போங்க அப்படின்னு சொன்னதாக ஊடகங்கள் செய்தி வந்தது. அப்போ இந்த ரெண்டு தரப்புமே நாளைக்கு கூட்டணி வைக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு என்ன சொல்றது ஒரு செய்தி வந்து சமூக வலைதளங்களில் அப்போது பரவியது. அந்த அடிப்படையில் தான் இந்த ஒரு வார காலமாக தமிழக வெற்றிக்கழகத்துடைய வியூக வகுப்பாளர் கூடிய ஜான் ஆரோக்கியசாமியும் ஆதவ் அர்ஜுனும் இணைந்து சீமான் அவர்களை சந்திக்க இருக்கிறாங்க, சந்தித்து கூட்டணி பேச்சுவார்த்தையே தொடங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்தது. அப்படி சந்திச்சாங்களா அப்படின்னா இது வரைக்கும் சந்திக்கல. சந்திப்பதற்காக கேட்டாங்களான்னா இது வரைக்கும் கேட்கல. அப்ப இந்த ஊடகத்தை வந்த செய்தி முழுக்க முழுக்க பொய் செய்தி. நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் மிக தெளிவாகவே கடந்த ஆறு மாசத்துக்கு முன்னாடியே அறிவிச்சிட்டாரு, நான் தனித்து இந்த தேர்தலை சந்திக்க போகிறேன். தனித்துனா மக்களோட கூட்டணி வைத்து நாம் தமிழர் கட்சியோடு தமிழ் தேசிய கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டு தலைவர் பிரபாகரனை தலைவராக ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய அமைப்புகள் இருக்காங்க, இயக்கங்கள் இருக்காங்க, மக்கள் களத்தை நிற்கக்கூடிய இயக்கங்கள் இருக்காங்க. அவங்க கூட நாம் தமிழர் கட்சியோடு இணைஞ்சவங்க தேர்தலை சந்திக்க போறாங்க. மற்றபடி நாம் தமிழர் கட்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை கூட்டணியோடு சந்திக்கல, அதாவது அரசியல் கட்சி கூட்டணியோடு சந்திக்கலைங்கிறத அறிவிச்சிட்டாரு. அவர் அறிவித்த பிறகும் கூட அரசியலில் வந்து நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாதுங்கிற மாதிரி ஒருவேளை விஜய் அவர்கள் கேட்டு அண்ணன் சீமான் இறங்கி வந்து கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கோ அப்படின்னு சொல்லி தான் இந்த ஊடகங்கள் இந்த செய்தியை வெளியிடுது. ஊடகங்கள் இதுவரைக்கும் வெளியிட்ட செய்தியில எந்த உண்மை தெரியும் கிடையாது. சீமானண்ண விருந்துக்கு அழைச்சி விஜய் அவர்கள் வந்து காத்திருந்தாரு, இல்லை விஜய் வந்து வர வர்றாரு வரப்போறாரு அப்படின்னு ஒரு தனியார் ஊடகம் செய்தி வெளியிட்டு இருந்தாங்க. நூறு விழுக்காடு வடிகட்டிய பொய். அண்ணன் சீமான் வந்து தெளிவா அறிவிச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, யாரோட கூட்டணி வைப்பாரு, நான் அறிந்தவரை நான் தெரிந்தவரை யாரோட கூட்டணி வைக்கலாம் அப்படின்னா, யார் திராவிடத்தை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, யார் ஈவேராவை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர்களுடன் என் சீமான் கூட்டணி வைப்பார். திராவிடத்தையும் ஈவேராவையும் ஏற்றுக்கொள்ளாத, பாஜக அல்லாத, காங்கிரஸ் அல்லாத, திமுக அல்லாத, அதிமுக அல்லாத கட்சிகளோடு அண்ணன் சீமான் கூட்டணி வைப்பார். திமுக அதிமுக இந்த நிலத்துல ஊழல் பெருச்சாளிகள். திமுகவுக்கு சளைச்சதில்லை அதிமுக, அதிமுகவுக்கு சளைச்சதில்லை திமுக. ஊழல்ல, ஆத்துமல் கொள்ளையில, கனிம வள கொள்ளையில, சுரண்டல்ல, மக்கள் விரோத போக்குல எதற்கும் சளைச்சதில்லை அதிமுக. திமுக ஆட்சியோடு ஒப்பிடும்போது அதிமுக ஒரு ஒரு திமுக பத்து மார்க் வாங்குது ஊழல்ல அப்படின்னா அது எட்டு ஒரு ஆறு மார்க் வாங்கும். கொள்ளையடிக்கிறதுல திமுக பத்து மார்க்குனா கொள்ளையடிக்கிற அது ஒரு அஞ்சு மார்க் வாங்கும். லஞ்சம் வாங்குறதுல இது ஒரு பத்து மார்க் வாங்குனா அது ஒரு ஒன்பது மார்க் வாங்கும். மக்கள் விரோத போக்கில் இது பத்து விளக்குனா அதுவும் பத்து விளக்கு. அது ஸ்டெர்லைட்டை மக்களை கொண்டுச்சு, இது மாஞ்சோலையில் மக்களை கொண்டுச்சு. அந்த ஆட்சியிலும் படுகொலை, இந்த ஆட்சியிலும் படுகொலை. அங்கே பொள்ளாச்சி, இங்கே அண்ணா யூனிவர்சிட்டி, எதுக்கும் சளைச்சது கிடையாது. ஸ்டெர்லைட்டு, மீத்தேனு, ஹைட்ரோ கார்பனு, இந்த எட்டு வழிச்சாலை, இந்த நாசகார திட்டங்களை அத்தனைக்கும் மாறி மாறி கையெழுத்து போட்டு தொடங்கி வச்சதுல ரெண்டுக்கும் பெருமங்கு இருக்கு. அங்கேயும் ஊழல் பெருச்சாளிகள், இங்கேயும் ஊழல் பெருச்சாளிகள், அங்கேயும் லஞ்சம் வாங்கக்கூடிய அமைச்சர்கள், இங்கேயும் லஞ்சம் வாங்கக்கூடிய அமைச்சர்கள், அங்கேயும் கரண்ட் கட்டி அங்கேயும் இங்கே கரண்ட் கட்டு, அங்கேயும் இருட்டு இங்கேயும் இருட்டு, அங்கேயும் திருட்டு இங்கேயும் திருட்டு, அங்கே தா ஆத்தா இங்கே தாத்தா அப்படின்னு மாற்றி மாற்றி கொள்ளையடிச்சதில் எந்த மாற்றுக்கிறது கிடையாது. அப்போ அந்த ரெண்டு கட்சிகளோடும் கூட்டணி வச்சு எதையும் பேச முடியாது. பாஜக காங்கிரஸ் தமிழர் நிலத்தில் ஐம்பது ஆண்டுகள் வாழ்ந்த அத்தனை அயோக்கியத்தனங்களுக்கும் அநீதிகளுக்கும் அடக்குமுறைகளுக்கும் காரணமே ரெண்டு தான். பாஜக என்பது காவி கட்டிய காங்கிரஸ், காங்கிரஸ் என்பது கதர் கட்டிய பாஜக. ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் கிடையாது. ரெண்டு பேருடைய ஆட்சியிலையும் ஒட்டுமொத்த இந்தியா முழுக்குடைய தேசிய இனங்கள் அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு. பழங்குடியின மக்கள் அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. மீனவர் படுகொலை ரெண்டு ஆட்சி நடந்துச்சு. ரெண்டு பேருக்கும் ஈழ விவகாரத்தில் ஒரே நிலைப்பாடு தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜக திமுகவை எதிர்க்கிறது, பெரியாரை எதிர்ப்பதனால தமிழ்நாடு பாஜக அண்ணன் சீமானுக்கு ஆதரவாக அப்போது கருத்துக்களை தெரிவிக்கிறதே ஒழிய மற்றபடி இந்த பாஜக என்பது மனித குலத்தின் மானுட குலத்தினுடைய எதிரி என்று அண்ணன் சீமான் பேரறிவிப்பு பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒருத்தர் இந்த கூட்டணி நிலைப்பாடுக்குள்ள போறதுக்கான எந்த வாய்ப்பும் கிடையாது. இன்னொன்று, அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சீமான் அண்ணன் வந்து கூட்டணிக்கு வந்தா நான் வந்து பேசுறேன் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருபத்தி நாலுல பலகட்ட பேச்சுவார்த்தைகள், அதாவது பலகட்ட பேச்சுவார்த்தைனா பல தலைவர்கள் மூலியமாக பல கட்டமாக ஆட்களை அனுப்புனாங்களே ஒழிய ஒரு இடத்துல கூட சீமான் காது கொடுத்து கூட கேட்கல. முடியாது, அது தேவையில்லை, அது வேண்டாம், நான் தனிச்சு போராடுறது தான் எனக்கு என்னுடைய கொள்கைக்கும் கோட்பாடுக்கும் சரியா வரும்னு சொல்லி சற்றை சாத்தி பூட்டு போட்டு சாவியை தூக்கி தூர போட்டார். நீங்க சற்றுன்னு ஒண்ணு இந்த லைட்டா திறந்து தாண்டா உள்ள வருவீங்க, சற்றே க்ளோஸ் பண்ணிட்டா அப்படிங்க, சற்றே க்ளோஸ், சற்று க்ளோஸ் பண்ண அப்புறம் கடைக்குள்ள யார் வருவா? மொத்த சற்று க்ளோஸாக கிடக்கு. அதாவது கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு நான் கதவுகள் திறந்திருக்கு, ஜன்னல்கள் திறந்திருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் கிடையாது. ஜன்னல் கதவு, மெயின் டோரு, வெளியே இருக்க டோரு மொத்தமாக பூட்டி வீட்டை சுற்றி ரிப்பன் பட்டி கட்டியாச்சு. வாய்ப்பே கிடையாது. நாம் தமிழர் கட்சி இந்த நிலத்துல தனித்து நிற்பது மட்டுமே நாம் தமிழர் கட்சியுடைய மிகப்பெரிய பலம். அது தனித்து நிற்பதனால் அந்த தனித்தன்மையை நீர்த்து போக வைக்க அவ்வப்போது கூட்டணி போறாருங்கிற மாதிரியான பேச்சுவார்த்தை காட்டி பாஜக பி டீமு, அதிமுகவுடைய பி டீமு, அதிமுக காசு வாங்கிட்டாரு, திமுக காசு வாங்கிட்டாரு அப்படின்னு உருட்டி அண்ணன் சீமான் மீதான நம்பிக்கையை, சீமான் மீதான கிரெடிபிலிட்டியை வந்து காலி பண்றதுக்காகத்தான் இந்த ஊடகங்களும் இந்த வீக வகுப்பாளர்களும் சேர்ந்து செய்கிற சேட்டை தான் இப்படி சீமான் கூட்டணி பேச்சுவார்த்தை, சீமானோடு கூட்டணி பேச்சுவார்த்தை, சீமான் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படிங்கிற இது எல்லாமே முழுக்க முழுக்க கற்பனை. அண்ணன் சீமானை அறிந்தவரை, நாம் தமிழர் கட்சி அறிந்தவரை நூறு விழுக்காடு நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் தனிச்சு தான் போட்டி போடும். கண்கொத்தி பாம்பாக இந்த ஊடகங்கள் காத்திருக்கு. அப்படி காத்திருக்கும் போது அண்ணன் சீமான் வந்து திருப்போரூர்ல பேசின பேச்சை இந்த ஊடகங்கள் வேற மாதிரி எடுத்துக்கிட்டாங்க.
திருப்பூர்ல வந்து சீமான் வந்து கூட்டணிக்கான அச்சாரத்தை போட்டாரு, கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமிக்கு தூதுவிட்ட மாதிரி பேசிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. என்னடா அப்படின்னு பார்த்தா அது அவர் சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த திமுக ஒழிக்கணும், திமுகவுடைய தவறுகளை அநீதிகளை அடக்குமுறைகளை வரிசையை சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட ஒழிச்சு கட்டணும், அதுக்கான வேலை திட்டத்தை நான் துவங்கிட்டேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என் ருத்ர தாண்டவத்தை பார்ப்பீங்க, இது வரைக்கும் சிவன் தாண்டவத்தை பார்த்தீங்க, நீ சீமான் தாண்டவத்தை பார்ப்பீங்கன்னு சொல்லி சொல்றாரு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பார்ப்பீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒழிச்சு கட்டணும்னா எப்படி ஒழிக்க முடியும்? கூட்டணி வச்சு தான் ஒழிக்க முடியும். அப்போ கூட்டணிக்காக சீமான் தயாராயிட்டாரு. எடப்பாடி பழனிசாமி குறித்தும் சீமான் வந்து மேடையில் ஏற்கனவே பெருமையா பேசியிருக்காரு. இவங்க ஆட்சி ஒப்பிடும்போது எங்க ஐயா எடப்பாடி பழனிசாமி ஆட்சி நல்ல ஆட்சி தான், அது ஒன்றும் குறை சொல்ல முடியாத ஆட்சி தான். எதுக்காகனா தைப்பூசத்துக்கு விடுமுறை விட்டாரு. காவிரி பகுதிகளை குறிப்பாக டெல்டா மாவட்டங்களை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தை அறிவிச்சாரு. சில கோரிக்கைகளை அண்ணன் சீமான் சொன்ன கோரிக்கைகளை நிறைவேற்றினாரு. தைப்பூசம் அண்ணன் சீமான் சொன்ன கோரிக்கை டெல்டா அந்த பகுதியில் வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அறிவிக்கிறது அண்ணன் சீமானுடைய கோரிக்கை, அதை அறிவிச்சாரு. இப்படி செஞ்சதுனால அது உங்க ஆட்சியோடு ஒப்பிடும்போது அது நல்லாட்சி அப்படின்னு சீமான் சொன்னார். அப்போ அதே போல எடப்பாடி பழனிசாமி சமீபத்தில் ஒரு நடிகை கொடுத்த புகாரில் கூட அதோடைய தனிப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் நீங்க பெருசாக்காதீங்கன்னு சொல்லி ஊடகத்துக்கு எடப்பாடி பழனிசாமி சொல்றாங்க. இந்த பட்ஜெட்டு அறிவிச்ச அன்னைக்கு tamil nadu முழுக்க லைவ் போட்டாங்க எல்இடி. அதுல கோயம்புத்தூர் சீமானுடைய பேச்சு ஒளிபரப்பாயிருது. அது குறித்து பேசும்போது எடப்பாடி பழனிசாமி பட்ஜெட் உரையை யார் பார்த்தா, சீமானவர்கள் பேசினதான் மக்கள் புறம் பார்த்தாங்க, ரசிச்சு கேட்டாங்க அப்படின்னு மெனக்கிட்டு மென்ஷன் பண்ணி ரெண்டு மூணு இடங்கள் அந்த சீமானுடைய பேரை மென்ஷன் பண்ணாரு. அப்போ கொஞ்சம் இறங்கி வராரோ, கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடக்குதோ, எடப்பாடி பழனிசாமி விரும்புகிறாரோ அப்படிங்கிற மாதிரி ஊடகங்கள் பார்த்துச்சு. சவுக்கு சங்கர் கூட சொல்லியிருந்தாரு, எடப்பாடி பழனிசாமி வந்து நான் கூட்டணி வரேன்னு சொன்னா, சீமான் வரேன்னு சொன்னா வே வேணான்னு சொல்ல போறாரு, ரெண்டு பேரும் சேர்ந்தா பொது எதிரியை வந்து வீழ்த்திடலாம் அப்படின்னு சொல்லி அந்த எடப்பாடி நாம் தமிழர் அதிமுக நாம் தமிழர் வந்து கூட்டணி போக போறாங்க, போகணும் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய விருப்பத்தை பதிவு பண்ணியிருந்தார். எனக்கு தெரிஞ்சு நூறு தொகுதிகளுக்கு மேல அண்ணன் சீமான் அவர்கள் வேட்பாளர் அறிவிச்சிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு வேட்பாளர் அறிவிச்சுட்டு யாராவது கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவாங்களா? வேட்பாளர் அறிவிச்சு வேட்பாளர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நூறு தொகுதிகளுக்கு மேல டிக்ளேர் பண்ணி, அதான் டிக்ளேர்னா இவங்க தான் வேட்பாளருங்கிறத ஊர் அந்த வேட்பாளர் சொல்லி பொறுப்பாளர்னு சொல்லியாச்சு. சொல்லி அறிவிக்காம வேலை நடந்துக்குது. சில தொகுதிகளில் அறிவிச்சு வேலை நடக்குது. தென்காசியில ஒரு திருமண வீட்டில் கலந்து கொண்டு தென்காசி வேட்பாளர் அறிவிச்சுட்டு வந்தார். இப்படி பல இடங்கள் அங்கங்கே போகும்போது கலந்தாய்வு கூட்டங்களில் கட்சிக்குள்ளே இன்டர்னலாக இவர் தான் வேட்பாளர், இவரை முன்னிறுத்தி வேலை செய்யுங்க. அப்போ நூறு தொகுதிகளுக்கு மேலே வேட்பாளரை அறிவித்த பிறகு எப்படி கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெறும்? அப்போ அதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை. அண்ணன் சீமான் மிக தெளிவாக ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே தன்னுடைய நிலைப்பாட்டை அறிவிச்சு தான் கட்சியே தொடங்கினார். தேசிய கட்சிகளோட திராவிட கட்சிகளோட ஒருபோத கூட்டணி வைக்க மாட்டேன், சாப்பாட்டில் மட்டும்தான் கூட்டு பொரியல், அரசியல்ல கிடையாது. என் நிலத்தை, என் மொழியை, என் பண்பாட்டை, என் கலாச்சாரத்தை காப்பதற்கு தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கொண்டு, தலைவரை ஏற்றுக்கொண்டு இந்த நிலத்தை காக்க யார் வந்தாலும் என் பின்னாடி நிற்கலாம், நான் ஒரு கூட்டணியை உருவாக்குவேன், அதுக்கான காலம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ இந்த கூட்டணி, இந்த பேச்சுவார்த்தை எல்லாமே ஊடக பரபரப்புக்கு, செய்திகளுக்கு உதவி ஒழிய நாம் தமிழர் கட்சிக்கு
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.